எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா,
இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கர்ட் ரைஸ் வந்து நம்ம எப்படி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்ட போகிறேன். நார்மலாக தயிர் ஊற்றி நம்ம செஞ்சால் போச்சுன்னு நினைப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் வந்து தோசைக்கல்லில் வந்து கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெய் வந்து காஞ்சதும் அதில் கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதில் 2-3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி 2 கப் அளவுக்கு வேக வச்ச சாதம் வந்து இதில் சேர்த்துருக்கேன். நார்மலாக நம்ம மதியம் சாப்பிட்ற புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கேன். சாதம் வந்து சூடாக இருக்கணும். கொஞ்சம் சூடாக இருந்துச்சு, நல்லா சூடாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். வெண்ணெய் வந்து அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா உருகணும். இப்போ வெண்ணெய் சாதம் எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் இதில் போட்டாலும் சரி தான், எண்ணெயிலே போட்டாலும் சரி தான். இப்போ இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தண்ணி வேணாம் அப்படின்னா நீங்கள் பாலே ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணலாம். நான் இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதுக்கப்புறமா நான் பால் வந்து கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இந்த தயிர் சாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் ஊற்றி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மதியம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து சாதம் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த தயிர் சாதம் புளிப்பு இதெல்லாம் சரியாக இருக்கும். இப்போ சாப்பிட போகிறீங்க அப்படின்னா பால் கம்மியாக சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கணும். ஸோ அப்போ அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடனே சாப்பிட்லாம். இப்போ தேவையான அளவுக்கு தயிர் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் புளிக்காத தயிராக வந்து சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே நல்லா வந்து நம்ம தயிர் சாதம் மாதிரி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து கடுகு வந்து நம்ம தாளிச்சோம்ல, அதை நம்ம கடைசியாக இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம வந்து சூப்பராக சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஸ்பெஷலே வந்து என்னென்னா வந்து உங்களுக்கு இந்த தயிர் சாதத்தில் கொஞ்சமாக வந்து வெண்ணெய் சேர்த்து நீங்கள் சுடு சாதத்தில் மிக்ஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. இப்போது இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து பார்க்கும்போது நல்லா தயிர் சாதம் எப்படி கொஞ்சம் கொஞ்சம் லேஸாகவும் இருக்கணும்னு கொஞ்சம் திக்காகவும் இருக்கணும், அந்த மாதிரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம என்ஜாய் பண்ண வேண்டியது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த தயிர் சாதம்.
இது வந்து எப்போதுமே இது நான் வந்து எப்படின்னா ஸ்கூல் டேஸில் எப்போதுமே அதிகமாக மதியம் சாப்பிடக்கூடிய உணவு எனக்கு வந்து எப்போதுமே இதுதான். ஏன்னா இந்த தயிர் சாதத்தோட எந்த டிஷ் வேணாலும் சைட் டிஷ்ஷாக வந்து சாப்பிடலாம். ஆனால் இதுக்கு பொட்டேட்டோ ரொம்ப சூப்பராக இருக்கும். பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி தான் நான் ஸ்கூல் டேஸில் சாப்பிட்டேன். நீங்களும் எப்படி உங்களுக்கு எப்படி தயிர் சாதம் பிடிக்குமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபியோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.